பல பிறவிகள் எடுத்து கடக்க வேண்டிய நீண்ட நெடிய பாதையை சுலபமாக கடக்கும் வழிமுறையை பகவான் நமக்கு கற்று கற்றுக் கொடுத்தவர்.
எத்தனை பிறவிகள் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். என்னடா இவங்க வேற இதெல்லாம் சொல்லாதேன்னு சொல்லி இன்னொருத்தர் சொன்னதை சொல்றான்னு நீங்க நினைக்கீங்கல்ல, நினைப்பீங்க. அதுக்காக நானே சொல்லிடுறேன். இதை வந்து சின்ன வயசுலயே படிச்சவன் தான் நான். ஆனா இதற்கெல்லாம் பொருள் புரிந்தது, அப்பவும் பொருள் புரிஞ்சுது, எத்தனை பிறவி எடுத்த அப்படிங்கிற அர்த்தம் தான் புரிஞ்சுது. ஆனா பகவானிடம் வரும்போது அந்த சூட்சுமத்தை எல்லாம் ஒரு சனத்தில் அவர் புரிய வைப்பார். இத்தனை பிறவி, இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாதான் நமக்கு அந்த பெரிய ஞான நிலையெல்லாம் கிடைக்கும்னா இந்த ஒரு பிறவில அவங்க தரதுக்கு ரெடியா இருக்காங்க. எப்படி கொடுக்குறாங்க? அன்பு, அமைதி, பேரொளி, பேரானந்தம் கொண்டு நம்மை நிரப்புகிறார்கள். பேரிறை ஞானம் கொண்டு நிரப்புகிறார்கள். ஞானம் கொண்டு நிரப்பதுக்கு நம்ம இங்க வரணும்னா எப்படி இருக்கணும்? அமைதியா. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இது வந்து தியான மையம் நடத்தும் போது உள்ள ஒரு சின்ன இது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலா நிறைய சொல்லலாம்னு நினைச்சேன். சில சாதாரண விஷயங்களையும் சொல்லணும் மையம் நடத்துவதோடு. இங்க வந்தா இப்ப வாரத்துக்கு ஒரு நாள் மீட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தானே நம்ம வந்து சந்திக்கிறோம், இன்னைக்கு தானே பேசிக்க முடியும். இதெல்லாம் பேசக்கூடாது. இன்னைக்கு பே வீட்டுல போய் நமக்கு தான் இப்ப எல்லாருக்கும் ஃபோன் இருக்கேன். இங்க வந்து நீங்க என்ன பேசுனா வீட்டுல போய் பேசுங்க, இல்லை யார் யார் வீட்லயோ மீட்டிங் போட்டு பேசுங்க. இந்த இடத்துக்கு வரும்போது டோட்டலா அந்த ஒரு சரணாகதியோட வரும்போது உங்களுக்கு மேன்மைகள், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் மேன்மைகள். ஏன் இந்த ஏரியாவே மேன்மை, நீங்க மேன்மையை பரப்பக்கூடிய ஒரு மையமாக இது இருக்கும். உங்களுக்குள் உள்ள அகமையமும் சரி, இதுவும் வளர்ச்சி இல்லையா, அது நம்ம பண்ணணும். நம்ம இன்னைக்கு தானே பாக்குறோம். இது வந்து முதல்ல நான் மையம் நடத்தும்போது ரொம்ப சிக்கல்னு சொல்லும்போது கொஞ்சம் எல்லாருக்கும் வருத்தமா இருக்கும். பட் பழகிட்டாங்கன்னா பழகிடுவாங்க, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. யாரு யாரோட இப்ப நம்ம வீட்டுலதான் நம்ம நடத்திட்டு இருக்கோம்னா, யாரும் வந்து அங்க எந்த கதைகளும் ஒரு மாசத்துக்கு ஒருக்கா சந்திக்கிறோம், ஆனா கூட குடும்ப விசாரணையோ எதுவுமே பண்ண மாட்டோம். ரொம்ப அழகா ஏதோ ஆனந்தமா ஆளாளுக்கு ஒரு பூ அப்படி தூக்கிட்டு அப்படி அடுக்கிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பழைய இது இருக்காது இல்லையா, ஒரு பத்து வயசு இருபது வருஷம் கூட ஆனவுடனே இந்த புதுவா ஒரு பூவை வச்சுட்டு ஆனந்தமா உட்காந்துட்டு வந்த பிறகு அங்க போய் என்ன பேசுனீங்கன்னா ஒண்ணுமே பேசியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தை கொடுப்பவர் அன்னை. A fire has come and touched men's hearts. A few have caught flame and rises to greater light. புனிதமான நெருப்பு ஒன்று கீழிறங்கி வந்தது, மானுட இதயங்களை தொட்டுவிட்டு செல்கிறது. பேரொளி இறங்குறார், அக்னியாக இறங்குகிறார். ஃபயர் ஃபயர் கம்ஸ் என்று சொல்கிறார் சாவித்திரியில். பேஜ் நம்பர் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கேண்டோலே சொல்லியிருப்பாரு, பேஜ் நம்பர் செவன்ல. புனிதமான நெருப்பு ஒன்று கீழிறங்கி வந்து நம்முடைய இதயங்களை தொட்டு ஸ்பரிசித்து விட்டு செல்கிறது. இந்த பிறந்த நாள்னா, இந்த அவதாரத்தினால நம்ம என்ன செய்வோம்? பொதுவாக இந்த பதினஞ்சு நாளைக்கு நமக்கு வந்து ஒரு உற்சாகம் இருக்கும். அந்த மாசம் பகவான் பர்த்டே பர்த்டே அது செய்யணும் இது செய்யணும், இல்லை ஆசிரம் போகணும், சென்டர்ல அப்படி நடத்தணும், எல்லாம் ஒரு பெரிய கனவெல்லாம் இருக்கும். பதினஞ்சாவது நாள் பதினாறாம் தேதி எப்படி இருப்பீங்க? பதினாறாம் தேதி எப்படி இருப்பீங்க எல்லாரும் சொல்லுங்க. அப்புறம் அப்படியே அந்த அந்த உற்சாகம் குறையும். பர்த்டே செலிப்ரேஷன் முடிச்சாச்சான் கூட இது செலிப்ரேஷன் இல்லை, இது நம்முடைய ஆன்மா ஒவ்வொரு நாளும் அவர் பிறந்ததையும் நாம் பிறந்ததையும் எண்ணி எண்ணி கொண்டாடக்கூடிய ஒரு இது. அதைத்தான் நான் சொன்னேன், செங்கல்பட்டுல பேசும்போது சொன்னேன். நான் அங்கே மீட்டிங் ரெக்கார்ட் ஆகலை, இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகுது, அதனால அதை மீண்டும் பதிவு செய்கிறேன். பொதுவாக அன்னைக்கு வந்து ஒரு மையத்திலிருந்து கேட்டார்கள், சாவித்திரி வாசிக்க போற சாவித்திரியின் நோக்கம் என்ன, சாவித்திரி நமக்கு குறிக்க கொடுக்கக்கூடிய எதை தெரியப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் பிறந்ததின் நோக்கத்தை சாவித்திரி தெரியப்படுத்துகிறது அப்படின்னா அப்படின்னு கேட்டாரு. நம்ம ஏன் பிறந்தோம்னு தெரியாம ஐம்பது எதுக்குதான் பிறந்தனோ தெரியல, இந்த உலகத்துல எல்லாம் என்னவோ கஷ்டமா இருக்கு, எதுக்குதான் பிறந்தனோ, கஷ்டப்படதான் பிறந்தனா அப்படிலாம் கேட்போம்ல. அது வந்து ஒரு பாட்டு, சோக பாட்டு கூட உண்டு. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய். அப்ப நானே ஏன் பிறந்தேன்னு தெரியல, நீனும் வந்து பிறந்துட்டேன்னு கேட்கணும். ஆனா இப்ப பகவான் பிறந்தனால நம்ம ஆனந்தமா கொண்டாடுறோம். நான் அவர் பிறந்த காரணத்தை அவர் அறிந்து நாம் பிறந்த காரணத்தையும் நமக்கு தெரியப்படுத்துகிறார். அப்போ இந்த பிப்டீன்த் ஆகஸ்டோட இந்த செலிப்ரேஷன் முடிவதல்ல, இது ஒவ்வொரு நாளும் நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு மிராக்குலஸா நமக்குள்ளேயே இறைமையை உணர்வதற்குத்தான் நாம் பிறந்துள்ளோம். அதாவது நம் உள்ளம் திருக்கோவில், ஊன் உடம்பே ஆலயம். அதை வந்து பாடலாக பாடுவதல்ல, அதை உணர்வதற்கு கள்ள புலனைந்தும் கால மணி விளக்கு. புலன்கள் வந்து நம்மளை தவறாக தவறாக வழி நடத்தும். இப்ப அது அப்படி இல்லை, ஒளி விளக்கா இருந்து இறைவனை நோக்கி வழி நடத்துதான். சோ இதை வந்து வாழ்ந்து பார்ப்பதற்காக, இந்த அற்புதத்தை வாழ்ந்து பார்க்கறதுக்காகத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம்னு பகவான் சொல்றாரு. அப்போ இந்த பிப்டீன்த் ஆகஸ்டோட செலிப்ரேஷன் உங்களை விட நாங்க பண்ணிட்டோம், எங்களை விட நீங்க பண்ணிட்டோம், அதெல்லாம் கிடையாது. இது ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பகவானுடைய அந்த அவதார சிறப்பை சொன்னார். ஒரு பயர் உலகத்துக்கு இறங்கியது, ஒரு சிலர் தான் அதனுடைய தொடுதலால் ஒளியூட்டப்பட்டு தெய்வீக பெருவாழ்வை நோக்கி உயர்கிறார்கள். ஒரு சிலருக்கு தான் அது அந்த டச் பட்ட உடனே ஒரு புல்லரிப்பு. ஏன் எல்லாரும் வரல, இவ்வளவு கூட்டம் இருக்க ஏன் வரலைன்னா எல்லாரும் வர முடியாது அப்படின்னாங்க. அப்ப வந்தவங்க என்ன செய்யறோம், அவங்க நம்ம வந்திருக்கோம் வந்திருக்கோம்னா நெக்ஸ்ட் என்னது, அடுத்து என்ன செய்யணும், அதை நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். யோசிக்காம எவ்வளவு நம்ம அதாவது என்ன சொல்லுவாங்க, தானும் கெட்டு மற்றவர்களையும் கெடுக்கிற மாதிரி என்னது போயினா நம்ம வந்து ஆமா போய் பூ வைக்கிறோம், உட்காந்து ப்ரே பண்ணுவோம், எல்லாரும் ஒரு ஊதுபத்தி காமிப்போம், வந்துருவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. நாமும் ஒளி பெற வேண்டும், ஞானம் பெற வேண்டும், மற்றவர்களுக்கும் ஞானத்தையும் அந்த ஒளியையும் அறிமுகப்படுத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். கடவுளர்கள் புவியில் அவதாரம் எடுக்கும் போது அவங்க வந்து பெரிய இந்த சோல்ஸ் எப்படி அவதாரம் எடுக்கிறது என்பதை பகவான் சொல்கிறார். A soul made ready. ஒவ்வொரு சாதாரணமாக ஒரு அவதார புருஷர் பிறப்பதில்லை. எல்லா ஆன்மாக்களும் இறைவனிடமிருந்து தோன்றியவைதான். அப்ப அவ அவதாரம் என்பதற்கான சிறப்பு என்னன்னு சொல்றாரு. Rare is the cup fit for lovers nectar wine, as rare the vessel that can hold God's birth. A soul made ready through a thousand years is the living mold of a supreme descent. இறைவனின் பேரன்பு என்னும் தேன் அமுதத்தை தாங்குவதற்கு தகுதியான பாத்திரம் மிக அரிதாகவே காணப்படுகிறது. அன்பு மயமா இருக்கிறதுக்கு எல்லாரும் தயாரா இல்லை. அன்பாதான் இருப்போம், ஆனா கொஞ்ச நேரத்துல அன்பு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகும். அப்ப முழுக்க முழுக்க பேரன்பின் சொரூபமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது மாதிரி ஒரு பாத்திரம் ரொம்ப அரிதாகவே இருக்கிறது. இறைவனுடைய அவதாரத்தை தாங்கக்கூடிய பாத்திரம் எப்படி அரிதான ஒன்றாக உள்ளதோ அதை போன்று தெய்வீக அன்பை தன்னுள் தாங்குகின்ற ஒரு பாத்திரம் கிடைப்பதும் அரிதாக இருக்கிறது. எந்த ஒரு ஆன்மா பல ஆயிரம் ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு ஆயிரம்னாலே நூறு வயசு வச்சாலே பத்து பிறவி எடுக்கணும். பல ஆயிரம் ஆண்டுகள்னு சொல்லிட்டாரு. அப்ப எவ்வளவு பிறவி எடுத்து ஒரு ஆன்மா வரும்? பல ஆயிரம் ஆண்டுகளாக பரிணாமத்தில் வளர்ந்து முதிர்ச்சியுற்றதாக பக்குவம் பெற்றதாக திகழ்கிறதோ, எந்த ஆன்மா அப்படி திகழ்கிறதோ அந்த ஆன்மாவால் மட்டும்தான் பரிபூரண பேரிறைமை இறங்குவதற்கேற்ற உயிரோட்டமுள்ள ஒரு வார்ப்பாக விளங்க முடியும். அவங்கதான் சொன்னார்ல, இந்த I am the living body of his light என்று சொன்னார். Living body of his light, உயிரோட்டமுள்ள ஒரு வார்ப்படமாக அவர்களால் தான் ஆக முடியும். அந்த ஒரு அந்த ஒரு ஆன்மாதான் இறைவனின் திரு அம்சமாக அவரது கல்யாண குணங்கள் தாங்கியதாக உன்னதமான அவதாரமாக உலகுக்கு இறங்குகிறது. அவர்கள் தான் ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து சொல்ல முடியும், எல்லாரும் சொல்ல முடியாது. அவர்கள் வந்து நமக்கு சொல்றதோட நிப்பாட்ட மாட்டாங்க. நமக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நம்மளை உயர்த்துறதுக்கு அவங்க பாடுபடுறாங்க. அவங்களோட எனர்ஜி ஃபுல்லா கொடுக்குறாங்க. அவங்களோட தவ சக்தி, யோக சக்தி எல்லாத்தையும் நமக்கு கொடுத்து நம்மளை உயர்த்துறாங்க. அப்போ சொர்க்கத்தின் பேருணர்வு கொண்டவர்களாக விளங்கும் அவர்கள் உலக வாழ்வு அனுபவங்களை ஏற்க சித்தம் கொள்கிறார்கள். அவங்க வந்து இங்க அவதாரமாக இறங்கும் போது, இந்த உலக வாழ்க்கையில இறங்கும் போது அவங்க உலக வாழ்க்கையில சில கஷ்டங்கள் பட்டுதான் ஆகணும். மானிட உடலுக்குள்ள வந்தா இந்த உடலுக்குன்னு உள்ள லிமிடேஷன்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவங்க அனுபவிக்கணும். ஆனா எதுக்காக வராங்க அப்படின்னு சொன்னா நம்மை உயர்த்துவதற்காக வருகிறார்கள். அதை தான் பகவான் இன்னொரு இடத்துலயும் சொல்வாரு. அதாவது நீருக்குள் மூழ்கியவனை நீருக்குள் குதித்து தான் நம்ம காப்பாற்ற முடியும். தண்ணிக்குள்ள ரொம்ப தூரம் போயிட்டான், அவனை எப்படி காப்பாற்ற? உள்ளுக்குள்ள யாராவது ஒருத்தர் ஏதோ ஒண்ணு இறக்கி தான் அவனை எடுக்க முடியும். அப்போ அறியாமைக்குள் மூழ்கி இருக்கும் நம்மை அவர்கள் இந்த அறியாமை நிறைந்த உலகத்துக்குள் நமக்காக அவதரித்து நம்மை காத்து உயர்த்துகிறார்கள். பேராற்றல், பேரன்பு, அதீதமான தெய்வீகத்தன்மை பொருந்தியவர்களாக திகழ்கிறார்கள். இப்படிப்பட்ட அவதார புருஷர்கள் அவர்கள் தங்களோடு இறை பேரொளியை கொண்டு வருகிறார். பகவான் ஸ்ரீ அரவிந்தர்னா பொன்னொழி, அந்த பொன்னொழியை உலகத்துக்கு கொண்டு வந்தவர் அவர். நிதர்சனமா நீங்க என்ன இப்ப தொடர்ந்து வாங்க, இது மாதிரி உள்ள பயிற்சிகளை பண்ணுங்க. பண்ணும்போது கண்டிப்பா நீங்க வந்து அதை ரியலைஸ் பண்ண முடியும். அவங்களோட பிரசன்ஸ் நீங்க ஃபீல் பண்ண முடியும். இதுக்கு வந்து எந்த ஒரு கம்பாரிசன், யாரோட கைடு கைடிங் லைட்டாவே அவர் இருக்காரு. அவர் கைட் பண்ணுவார். உள்ளுக்குள்ள உங்களுக்கு கைட் பண்ணும்போது அவர்களுடைய தரிசனம் கிடைக்கும். அவர்களுடைய அன்பையும் அறி அருளையும் வாரி வழங்குகிறார்கள். அவர்களுடைய மகத்துவங்கள் மின்னொளி போன்று புவி வாழ்வு நிலைகளை ஊடுருவி கடந்து செல்லும்.
அப்படி மின்னல் வந்து இது பண்ணிட்டு போற மாதிரி நம்ம வாழ்க்கை ஒரே இதா இருக்கும். ஆனா மின்னொளி மாதிரி உள்ள வந்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பேரி பேர் இறை சக்தி அவதாரங்கள் அவங்களாம். மனிதனுக்கு அவர் என்ன சொல்றாரு, புவி வாழ்வுகள் நிலைகளை ஊடுருவி கடந்து செல்லும் அவருடைய அந்த மின்னொளி வீச்சு மனிதனுக்கு அப்படி மின்னொளி வீச்சு வந்து மக்களை உயர்த்துகிறது. உயர்த்தி என்ன செய்யுதுன்னா மனிதனுக்கு உயர்ந்த தெய்வீக ஞான மணிமகுடம் சூட்ட வருகிறார்கள். இது வந்து எனக்கு நிறைய ரெண்டு மூணு இடத்துல ப-, நாலஞ்சு இடத்துல பகவான் கொடுத்துருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் நிறைய ஞாபகம் வச்சு சொல்லலாம். நாலஞ்சு இடத்துல நீங்க ரெடியா நீங்கன்னா, அறியாமையை விட்டு வெளியே வர முன் வந்தீங்கன்னா உங்களுக்கு மணிமகுடம் காத்திருக்கிறது. மணிமகுடம் கா மணிமகுடமும் பொன்ன யார் தருவார் இந்த அரியாசனம்னு ஒரு பாட்டு உண்டு இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு மணிமகுடத்தை தர எல்லாரும் காத்துட்டு இருக்காங்களாம். ஏனென்றால் ஞான மணிமகுடத்தை தர. இன்னும் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருப்பாரு, ஞானமும் ஆனந்தமும் தங்களுடைய மணிமகுடத்தை சூட்டுவிக்க மனிதனுக்கு அணிந்து பார்க்கிறதுக்கு காத்திருக்கான். மனிதன் அறியாமையை விட்டு வெளியே வரணும், கவலையை விட்டு வெளியே வரணும். அப்போ நீங்க அமைதியாகும் போது அந்த கவலையை விட்டு நீங்க வெளியே வருவீங்க. ஆனந்தம் உங்களுக்கு மணிமகுடம் சூட்ட காத்திருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு கிரவுன், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொல்லலாம். ஆனா எல்லாரும் சொர்க்கத்தின் மணிமுடி சூடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னார் அவரு. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லை, சும்மா சொல்றாங்கன்னு சொல்லுவோம். பட் பகவான் சொன்ன வார்த்தையை அப்படி சொல்ல முடியாது. சொர்க்கத்தின் மணிமுகுடி ம-, மணிமகுடம் சூட்ட காத்திருக்கிறார்கள். மனிதனின் அறியாமை எத்தனை உயர்ந்த தெய்வீக பரிசுகளையும் ஒன்றுமில்லாமல் வீணடித்து விடுகிறது. இவ்வளவு பெரிய விஷயத்தை அவர் கொடுக்க வந்திருக்காரு. நம்ம வந்து இன்னைக்கு சாக்லேட் கொடுத்து ஸ்வீட் சாப்பிடணும்னு இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி இருந்து ஒரு மாதம் சாவித்திரி படிப்போம், எல்லாம் செய்வோம். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் முடிஞ்சோடனே நம்ம அடுத்த பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கு நம்மளோட இதெல்லாம் ஆரம்பிச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணுவோம் தானே, எல்லாரும் பண்ணுவோம், இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் இனிமேல் தினம் தினம் நம்முடைய ஆன்ம உயர்வுக்கான ஒரு படித்தரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். மனிதன் மீது சுமத்தப்பட்டிருக்கும் நுகத்தடியை அவர்கள் அகற்றி அவனை பாதுகாக்க வருகிறார்கள்.